நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க கனவு தேசத்தில் பயணிக்கலாம். கனவு தேசத்தில் உங்களுடன் பயணிக்கும் நான் ராஜ்குமார். சீமானாக மாறி அரங்கை அதிரவிட்ட பள்ளி மாணவன் சிறுவனுடைய பேச்சு, அண்ணன் சீமானுடைய பேச்சு, இந்த இரண்டு பேச்சுகளையும் தொகுத்து தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போறோம். வாங்க காணொலிக்குள்ள போலாம். நண்பர்களே, இப்ப நம்ம தோட்டத்துல என்ன வேலை நடந்துட்டு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நெல் அறுக்கிற வேலை தாங்க. அது பாத்தீங்கன்னா இப்ப நெல் நட்டு இப்ப கிட்டத்தட்ட 80 நாள் ஆயிருச்சு. இப்ப இந்த வருஷம் காத்து மழை அதிகமாக இருக்கிறதுனால இந்த நெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த காத்துல அப்படியே கீழே படுத்துச்சு, எல்லாம் பாய் விரிச்ச போட்ட மாதிரி எல்லாம் படுத்துச்சு. நீங்களே பார்க்கும்போது தெரியும். இப்போ என்னன்னா இது அறுக்கிறது ரொம்ப சிரமமா இருக்கும். அதனால அந்த ஓரம் மரம்லாம் இப்போ அறுத்து போட்டுட்டு இருக்கேன். நாளைக்கு வண்டி வருது, நெல் அறுக்கிற வண்டி வருது. அதனால அறுக்கிறதுக்கான வேலையில வந்து இப்போ முன்னேற்பாரா இந்த எல்லாம் ஓரம் மரம்லாம் அறுத்து போட்டுட்டு இருக்கேன். எப்படியோ அந்த மழை வானம் வேற இன்னும் 4 நாட்களுக்கு மழை சொல்லியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம இறக்கு முடக்கா இந்த மாதிரி மழை வரும்போது நம்ம விவசாயிகளுக்கு ரொம்ப சிரமமா இருக்குங்க. ஏன்னா நெல்லும் நனைஞ்சு போயிடும், வக்கீலுக்கும் வந்து மாட்டுக்கு இல்லாமல் வக்கீலும் நனைஞ்சு போயிடும். அதனால இதை வந்து நெல்லையும் காப்பாற்றணும் வக்கீலையும் காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில நம்ம விவசாயிகள் வந்து போயிட்டு இருக்கோம். அதாவது விவசாயிகளுடைய நிலைமை இதான் நண்பர்களே. நமக்கு தேவைப்படக்கூடிய நேரத்தில் மழை பெய்யாது. ஆனால் இப்போ தேவையில்லாமல் இருக்கும். அந்த சமயத்தில் மழை பெய்யாமல் இருந்தால் பரவாயில்ல அப்படின்னு நினைப்போம். அந்த சமயத்தில் மழை பெய்யும். இதான் விவசாயிகளுடைய நிலைமை நண்பர்களே. சரி வாங்க, இப்போ நம்ம அடுத்து நம்ம நேராக காணொலிக்குள்ள போகலாம். அதாவது ஒரு 10 வருடத்துக்கு முன்னால ராஜ் டிவில அகடம் விகடம் அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சியில ஒரு பள்ளி மாணவன், அன்னைக்கு வந்து ஒரு 12 வயது பள்ளி மாணவனா ஒரு இந்த நிகழ்ச்சியில வந்து பேசியிருந்தாப்ல. அந்த நிகழ்ச்சியை இன்னைக்கு வரைக்கும் 1.5 கோடி பேர் பார்த்திருக்காங்க. அதாவது அந்த நிகழ்ச்சியில வந்து பாஜகனுடைய எச் ராஜா கூட கலந்துட்டு இருந்திருக்காரு. அதாவது அண்ணன் சீமான் அவர்கள் 15 வருடங்களாக களத்தில், அரசியல் களத்தில் என்னென்னலாம் பேசிட்டு இருக்காரோ அது முக்கியமா இயற்கை, மரம், மலை, மணல், நீர், விவசாயம், கல்வி, இப்படி பல விடயங்களை பத்தி பேசிட்டு இருக்காங்க. அதுல இந்த சிறுவன் வந்து சில விடயங்கள் எல்லாம் எடுத்து பேசியிருக்காங்க. அண்ணன் சீமான் அவருடைய கருத்தை வந்து வலியுறுத்தி அந்த சிறுவன் வந்து பேசியிருக்காங்க. மிகப்பெரிய ஒரு கைத்தட்டல் ஆரவாரம். இந்த காணொலியை நான் வந்து சென்ற வருடமே நான் பதிவு பண்ணியிருந்தேன். நான் என்னன்னா கொஞ்சம் எடிட் பண்ணி அப்படி நான் போட்டேன். அது வந்து ஒரு 3 லட்சத்துக்கும் அதிகமான பேர் அதை பார்த்திருந்தாங்க. என்ன அப்படின்னா யூடியூப் வந்து அது ரிவ்யூஸ் கண்டென்ட் சொல்லிட்டு அதை வந்து தடை பண்ணிட்டாங்க. அதனால நான் நீக்க வேண்டிய சூழ்நிலை ஆயிருச்சு. இருந்தாலும் எனக்கு மிகவும் பிடித்த ஒரு காணொலி அப்படிங்கிறதுனால திரும்பவும் அதை மறுபடியும் பதிவு பண்ணணும் அப்படிங்கிற நோக்கத்தை தான் இந்த காணொலி. அதாவது அண்ணன் சீமான் அவருடைய பேச்சையும் இந்த சிறுவனுடைய பேச்சையும் இணைத்து வந்து இந்த காணொலியை பதிவு பண்ணியிருக்கேன். என்ன ஒரு சிறிய குறை அப்படின்னா ஒரு சிறிய வடிவில் இது வந்து நான் பதிவு பண்ணியிருப்பேன். அதனால முடிஞ்ச வரைக்கும் பாருங்க. அந்த காணொலியை வந்து நீங்க முழுமையா பார்க்கணும் அப்படின்னா நீங்க ராஜ் டிவியில அகடம் விகடம் நிகழ்ச்சியில போட்டு அந்த பள்ளி மாணவனுடைய அசத்தல் பேச்சு அப்படிங்கிற மாதிரி நீங்க போட்டீங்கன்னா அந்த காணொலி வந்து நீங்க முழுமையாவே பெரிய அளவில் பார்க்கலாம். சரி நண்பர்களே, இப்ப வந்து அந்த காணொலி நான் நினைக்கிறேன், நீங்களும் பாருங்க. உங்களோட சேர்ந்து நானும் அந்த காணொலியை பார்த்து ரசிக்கிறேன். வாங்க இப்ப அந்த காணொலியில போகலாம்.
ஐயா, அரசாங்கம் வீட்டுக்கு ஒரு மரம் வளர்க்கணும்னு சொல்றாங்க. ஆனா 4 வழிச்சாலைகள் அமைக்கிறேன்னு ரோட்டு ஓரத்துல உள்ள எல்லா மரத்தையும் காலி பண்ணிட்டாங்க. ஒரு மரத்தை வெட்டினா 10 மரம் உண்டுன்றாங்க. ஆனா அது செய்தாங்க நம்ம அரசாங்கம்.
ஒரு கார் வெளியிடுற நச்சு புகையை கட்டுப்படுத்த 6 மரங்கள் தேவைங்கிறான். எத்தனை லட்சம் கார் போகுது, எத்தனை மரம் இருக்குன்னு பாருங்க. நீங்க இந்த சாலையில எத்தனை கார் போகுது, இந்த சாலையில எத்தனை மரம் இருக்குன்னு பாருங்க. இதை பற்றி அக்கறை எந்த தலைவனுக்கு இருக்கு? எந்த தலைவனுக்கு இருக்கு?
உங்கள் பிள்ளைகள் தான் வந்து சொல்லுகிறோம், 10 ஆண்டு பசுமை திட்டம் கொண்டு வர்றோம். 10 ஆண்டுகளில் என் தேசத்தை பச்சை பசேர் என்று ஆக்குவது என்று. சாலையா பசுமை சாலை, பள்ளிகளா பசுஞ்சோலை பள்ளிகள், எல்லாவற்றையும் 10 ஆண்டு பசுமை திட்டம். பிள்ளைகளை இந்த அதுல மட்டும் பசு மரங்களை நட்டு பராமரித்து வளர்ப்பதற்கு மட்டும் 20,000 பேருக்கு வேலை, அரசு பணி. நீ ஒண்ணும் செய்ய வேணாம், மரத்தை நட்டு வளர்த்துக்கிட்டே இரு. மரத்தை வெட்டுவது மனிதர்களை வெட்டி கொலை செய்வது எப்படி கொலை குற்றமாக கருதப்படுமோ அப்படி மரங்களை வெட்டுவதும் கொடிய குற்றமாக கருதப்படும். அதற்கு இணையான தண்டனை கொடுக்கப்படும். மரம் எனக்கு வேணுமே, அப்ப ஒண்ணு செய், 100 மரம் நட்டு ஒரு மரம் வெட்டு சட்டம்.
பிளாஸ்டிக்கை பயன்படுத்தக்கூடாதுன்னு அறிவுரை சொல்லுது அரசாங்கம். ஆனா பிளாஸ்டிக்கை தயார் செய்யறத தடை செய்யறத ஏதாவது செஞ்சிருக்கா இந்த அரசாங்கம்? என்னடா இவன் வந்ததுல இருந்து அரசாங்கத்தை பத்தியே குறை சொல்லிக்கிட்டு இருக்கானே, இவன் என்ன செஞ்சிருக்கான் அப்படின்னு நீங்க யோசிப்பீங்க. ஐயா, நான் தேவகோட்டை தேப்பிருத்தோ மேல்நிலை பள்ளியில படிக்கிறேன். அங்க நெகிழி ஒழிப்பு படைன்னு ஒரு இயக்கம் இருக்கு. அந்த இயக்கத்துல நானும் ஒரு உறுப்பினர். நாங்க என்ன செய்வோம்னா, கீழே கிடக்கிற பிளாஸ்டிக் பேப்பர்லாம் எடுத்து மக்காத குப்பை தொட்டியில போடுவோம். ஐயா, எங்க இயக்கம் இல்ல, பசுமை படை, லசாக், ஜேஆர்சி இப்படி பலதரப்பட்ட இயக்கங்கள். நாங்க தண்ணி ஊத்தி செடி நட்டு நாங்க எங்க ஸ்கூலையே பூங்காவனம் மாதிரி ஆக்கி வச்சிருக்கோம் சார்.
என்னைக்கு வந்துச்சு இந்த நெகிழி? நீ கறி கடைக்கு போகும்போது தூக்கு சட்டி எடுத்துட்டு போல, ரத்தம் வாங்க, குடல் வாங்க, தலைக்கறி வாங்க, வாங்கிட்டு போல, துணி பையில வாங்கிட்டு வரல, துணியை வாங்கும்போது துணி பையில வாங்கிட்டு வரல. அந்த துணி பையில இருந்தா அது பழசானா கறி துடைக்கலாம், கார் துடைக்கலாம், சைக்கிள் துடைக்கலாம். தூர போட்டா ஒரு குப்பையாகி போய் அப்படியே மக்கி போய் உரமாயி போயிடும். ஆனால் பாலித்தீன் அது எந்த நூற்றாண்டுல மக்கிறதுக்கு எத்தனை லட்சம் ஆண்டுகள் ஆகிறது? நீ போய் பாரு, பள்ளிக்கரணை போய் பாரு, நிறைந்து கிடக்கிறது போல நெகிழி குப்பை. இந்த நாடு குப்பை மேடாக மாறிக்கொண்டிருக்கிறத பத்தி கவலை இந்த கருணாநிதி ஜெயலலிதா உண்டா? இல்ல. ஆனா நாம என்ன முடிவு பண்றோம்? பாலித்தீன், பிளாஸ்டிக், நெகிழி குலைமம் தடை. வந்தவொடனே தடை செய்யறோம். மாற்று, எல்லாத்துக்குமே மாற்று. மூங்கில் கோவலை கொட்டாச்சி கோலையில காஃபி குடிச்சு நீ பார்த்தது இல்லையே, மூங்கில் கோவலையில தண்ணி குடிச்சு நீ பார்க்கலையே.
ஐயா, நீங்க குன்றக்குடி மலை பார்த்திருப்பீங்க, கொடைக்கானல் மலை பார்த்திருப்பீங்க, எங்கேயாவது பிளாஸ்டிக் மலை பார்த்திருக்கீங்களா? இந்த தேவோட்ட ரஸ்தா இருக்குல்ல, அங்க பாத்தீங்கன்னா பிளாஸ்டிக் பேப்பர் அப்படியே மலை மாதிரி குமிஞ்சு கிடக்கு சார்.
ராமேஸ்வரத்துக்கு இலங்கைக்கும் நடுவுல உள்ள மண்ணை அள்ளக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஆனா அந்த மண்ணை அள்ளுனா நம்ம தமிழ்நாடு ஓ ஓன்னு வளருமா. ஆனா அந்த மண்ணை அள்ளக்கூடாதுன்றாங்க, ஆத்து மண்ணை அள்ளலான்றாங்க. ஆனா என்ன செய்யக்கூடாது? அந்த மண்ணை அள்ளலாம், ஆனா நம்ம ஆத்து மண்ணை தாய அள்ளக்கூடாது. ஆனா நம்ம மக்கள் எதை செய்யணுமோ அதை செய்ய மாட்டாங்களா, எதை செய்யக்கூடாதோ அதை தாயா செய்யறாங்க. ராமநாதபுரத்துல எல்லாம் மழையே இல்ல இல்லைன்னு புலம்பிட்டு இருக்காங்க. இந்த இருக்க மேலூர்ல மழையை காணாம் காணாமல புலம்பிட்டு இருக்காங்க.
நாம இப்படி சாலையில போறோம், மலை மலை, காடு, மலை, அருவி, ஆறு நம்ம பார்க்கிறோம். அவன் மலை, காசு, பணம், துட்டு, வெட்டு. ஆற பார்க்கிறோம், ஆஹா மணல், தங்க துகள், மணல் உலகத்தின் தலை சிறந்த வடிகட்டி, மணல் சிறந்த நீர் தேக்கி, ஆஹா ஆஹா. அவன் மணல், அல்லு, காசு, பணம், துட்டு. மரம் மரம், ஆ மரம் மண்ணின் வரம், மரம் மழை, பறவை பட்சிகளின் வீடு, பறவை பட்சிகளின் உணவு, மரம் நிழல், மரம் மூச்சு காற்று, மரம் உயிர் அப்படின்னு நம்ம அவன் மரம், காசு, பணம், துட்டு, வெட்டு. இப்ப நீங்க எல்லாரையும் ஒரு நாள் முச்சந்தில் நிக்க வச்சு விளக்க மாத்தால அடிச்சு சாணியை கரைச்சு தலையில ஊத்துற காலம் விரைவில்.
இதுக்கெல்லாம் காரணம் என்ன? ஒவ்வொரு மனுஷனும் நான் பிளாஸ்டிக் பேப்பர் பயன்படுத்தினாலோ, இல்ல நான் ஆத்து மண்ணாள்னாலோ, இல்ல நான் குவாரியை உடைச்சாலோ, இல்ல நான் மரத்தை வெட்டினாலோ சுனாமி வந்து என்னையா பாதிக்க போகுது, பூகம்பம் வந்து என்னையா பாதிக்க போகுது அப்படின்னு ஒவ்வொரு மனுஷன் நினைக்கிறதுனாலதான் நம்ம உலகம் அழிவு நோக்கியே போயிட்டு இருக்கு.
குடத்தை வச்சுக்கிட்டு தினம் தண்ணி தண்ணி இந்த மன்றாடிக்கிட்டு இருப்பான்னு நினைக்கிறியா? இன்னைக்கு இந்த 200 300 நடந்து போகுது. இதே என் அக்கா தங்கச்சி தான் அன்னைக்கு குடத்தை வச்சுக்கிட்டு ஒரு குடம் தண்ணி கொடுங்க, ஒரு குடம் தண்ணி கொடுங்க, ஒரு குடம் தண்ணி கொடுங்க. வராது. உங்கள் மகனிடத்தில் அதிகாரத்தை தராத வரை உங்களுக்கு தண்ணீர் வராது, தர மாட்டான். ஏன்? அவனுக்கு தெரியாது எவ்வளவு மழை பெய்யுது, எங்கெங்க நீர் வள தேக்கம் இருக்கு, எங்கெங்க நீரை பெருக்க முடியும். அவன் நீர் வள பெருக்கம்னா என்னன்னு கேளு, நீர் மேலாண்மைன்னா என்னன்னு கேளு. சொல்லு. ஆண்டுக்கு 950 மில்லிமீட்டர் மழை பெய்யுது, முதலமைச்சருக்கு தெரியுமான்னு கேளு. 4000 TMC, 1500 பயன்படுத்துகிறோம், 2500 கடல்ல விடுறோம். ஏன் விடுற? என்ன கொடுமையா இருக்கு. வீட்டுக்கு வீடு மழை நீர் சேகரிங்கள் அம்மையார் ஜெயலலிதா. வீட்டில் நாங்க சேகரிக்கிறோம், நாட்டில் நீங்க எப்படி சேகரிச்சீங்க?
எப்படி சேகரிச்சீங்க? பதில் இல்லை. சரி, நாங்க நீ சேகரிக்க இங்க பாருங்க. இப்ப கடல் நீரை குடிநீராக்கும் திட்டம் செலவு எவ்வளவு? 50,000 கோடி. ஆர்வ முறை, ரிவர்ஸ் ஓஸ்மாசிஸ் முறை, அமெரிக்க முறை. நீ குடிக்கிற ஒவ்வொரு மடக்கு தண்ணிக்கு அவனுக்கு காசு கொடுக்க. இந்த ஃபில்டர் வச்சிருக்கீல்ல, அது அவன்கிட்ட தான் இது இருக்குது, ராயல்ட்டி அவன் தான் வச்சிருக்கான், காப்பீட்டு உரிமை. நம்ம வீட்டில் மாட்டி ஒரு ஃபில்டரை வச்சு மாட்டி குடித்தாலும் அந்த ஒரு மடக்கு தண்ணிக்கு அவன் காசு கொடுக்குறோம். அந்த அயோக்கிய போய் சந்தைப்படுத்துறதுக்கு இந்த மழை நீரை சேமிக்கவில்லை. ஆறு ஏரி எல்லாத்தையும் மூடி தள்ளிட்டான். இப்போ மழை நீரை சேமிக்கல, இயற்கை சுத்திகரிக்குது. சூரிய ஒளி, வெப்பம், நீராவி, மேகம் குளிர்ந்து மழை, தூய குடிநீரை அது கொடுக்குது. வீட்டு வாசல்ல புடிச்சுக்க குடிச்சுக்க புடிச்சுக்க குடிச்சுக்க புடிச்சுக்க குடிச்சுக்கன்னு கொட்டுது. இந்த அயோக்கிய பையன் ஒரு சொட்டு தண்ணீரை சேர அப்படியே விட்டு அடுத்த நொடியில கடல்ல போயிருது. கடலை சேர்த்துட்டு சுத்திகரிக்கிறேன் கடல் நீரை. இதுக்கு எவ்வளவு? 50,000 கோடி. இந்த 50,000 கோடிக்கு ஏரிகளை, குளங்களை, கண்மாய்களை, கரணைகளை, ஏந்தல்களை, தாங்கல்களை, ஊரணிகளை, குட்டைகளை தூர்வாரி ஒழுங்கா வச்சிருந்தா ஏண்டா என் சனம் அந்த குடத்துக்கு தெருவில் தெரியுது? இவங்களை என்ன பண்ணலாம்? கட்டி வச்சு அடிக்கிறதுக்கு.